சீடன்: சிலுவையில் அறைதல் என்பதன் உண்மை பொருள் என்ன? மகரிஷி: அகந்தையே கிறிஸ்து, தேகமே சிலுவை. தேகாத்ம புத்தியை அதில் அறைந்தால் அகந்தை அழிந்து எஞ்சியிருப்பது பூரண பொருளே. இந்நிகழ்ச்சியே உயிர்த்தெழுதல் என்பது. சீடன்: இம்மாதிரி அறைதல் நியாயமா? கொலை ஒரு பெரும் பாதகமல்லவா? மகரிஷி: ஒவ்வொருவரும் தற்கொலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த அஞ்ஞான வாழ்க்கையினால் நித்திய ஆனந்த நிஜஸ்திதி அழிக்கப்படுகிறது. அந்த நித்திய நிச்சய நிலையை கொலை செய்ததாலேயே இந்த ஜென்மம் தோன்றியிருக்கிறது. இது வாஸ்தவத்தில் ஆத்மஹத்தி அல்லவா? அப்படி இருக்க கொலையாதி பற்றி கவலைப்படுவானேன்?